மேலே வச்சு பண்ணுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு அறிவுரை தான் நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம் இல்லையா. கெட்டுப்போன பழங்களெல்லாம் தான் நாங்கள் தூக்கி போட்டிருக்கோம் இல்லையா. நான் அழித்த பழங்களெல்லாம் எந்த பழத்துலையுமே கலர் கிடையாது. இதை வந்து நான் மட்டும் சாட்சி கிடையாது, நீங்களும் அதுக்கு ஒன்று பார்த்தீங்க கண்முடரா. என்னோட கமிஷனரும் என் கூட இருந்தார். நான் பொய் சொல்கிறான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். கமிஷனர் பார்த்தார், கண் முன்னாடி பார்த்தார், ஆமாம் இதில் கலரிங் இல்லை, கெட்டுப்போ தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ மக்களுக்கு நாங்கள் தெளிவாக உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக சொல்லிக்கிற விரும்புறது என்னென்னா, தாராளமாக நீங்கள் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்லாம். எப்போ வந்து நீங்கள் டவுட் பண்ணுறீங்களோ அந்தப்போ இந்த சின்ன டெஸ்ட் மட்டும் பண்ணி பாருங்கள். நான் இதை மட்டும் சொல்லலை, காஃபியில் சொல்கிறோம், டீயில் சொல்கிறோம், பாலில் சொல்கிறோம், இது கீ நெய்யில் சொல்கிறோம், என்னென்ன இருக்குது எல்லாத்துலேயுமே, மிளகுல சொல்கிறோம், எப்படி அடல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, எப்படி அதை கண்டுபிடிக்கணும், இதை தான் நாங்கள் வந்து வலியுறுத்திட்டு வர முடியும். எல்லா பழங்களையும் நாங்கள் வந்து தவறு சொல்லலை, எல்லா விவசாயிங்க மேலேயும் நாங்கள் தவறு சொல்லலை. எந்த விதத்துலையும் ஒரு பங்கு கூட ஒரு துளி கூட நாங்கள் சொல்ல கிடையாது. எப்படி அடல்ட்ரேஷனை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு வர்ற மொழியோ, யாரு மேலேயும் இது வரைக்கும் நாங்கள் கேஸும் போட்டது கிடையாது. ஒரு விவசாயி மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கேன்னு இப்போ சொல்லுங்க, இல்லை. ஏன்னா கெட்டு போன பழங்களை டெஸ்ட்ராய் தான் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். எல்லாருமே மற்ற மாவட்டங்களாகட்டும் எல்லாருமே உணவு பாதுகாக்க போய் பார்க்கும் பொழுது அங்கே அடல்ட்ரேஷனோ இந்த மாதிரி தவறுலாம் ஒரு நோய் பரப்பக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாயிருந்ததுன்னா அதை தடுக்கிறது தான் எங்களோட பொறுப்பு, என்ஃபோர்ஸ்மெண்ட் தான் எங்களோட பொறுப்பு. அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் போய் ஒரு விவசாயி போய் கையை நீட்டு சொல்லியிருக்கிறோமா? இல்லை. நாங்கள் எந்த விவசாயியும் நாங்கள் குறை சொல்ல கிடையாது. எந்த வியாபாரிகளுக்குன்னு நான் சொல்ல, தெரியாத வியாபாரிகளுக்கு கீழே போட்டு விற்காதீங்க, எலி கடிக்குது, அதை மேலே ஒரு டேபிள் மாதிரி டெம்பரரி டேபிள்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய டேபிளை மேலே பழங்களை வச்சுக்குங்க, கீழே வந்து நைட்டு நம்ம விட்டு போயிடுறோம், அதை நல்லா ரேப் பண்ணிக்க, நல்லா மூடி அழகாக வச்சுக்குங்க. அடுத்த நாள் வந்து விரிச்சுக்கங்க. கீழே பழங்கள் எந்த பழங்களும் வைக்காதீங்க. வெட்டி வச்ச பழங்களை கண்ணாடி குடுவைக்குள்ளே வைங்க. நாலா பக்கமும் அந்த கண்ணாடி திறந்து இந்த பழத்தை எடுக்கிற மாதிரி இருக்கணும். சில இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பழங்களை வெட்டி இந்த மாதிரி பீஸ் வச்சிருப்பாங்க. அதை வச்சிருக்க பார்த்தீங்கன்னா 3 பக்கம் மட்டும்தான் மூடி இருக்கும், மேலே சைடில் மட்டும்தான் முடிக்கும், இந்த சைடு ஓப்பனில் இருக்கும். இந்த பக்கம் ஈக்கள் எல்லாமே போய் உக்காந்துருக்கும். ஈக்கள் உட்காந்து அது மொச்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கண் கூட நான் பார்க்குறேன், பார்த்தனால தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இது மாதிரி சாப்பிடாதீங்க, அந்த பழத்தை வெட்டி வச்ச பழங்களை சாப்பிடாதீங்க. முழு பழமாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் எல்லாமே சாப்பிடுங்க. ஒரு 5 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து முழு பழமாக கூட நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க, அது இன்னும் சேஃபர், ரொம்ப ரொம்ப சேஃபர் அப்படின்னு தான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம் இல்லையா. நாங்கள் யாரையும் கையை காட்டி நாங்கள் குற்றம் சொல்ல கிடையாது, இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லது கிடையாது. அடல்ட்ரேஷன்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதோட நாங்கள் வந்து நின்றுக்கிறோம். இதுக்கு மேலே நான் வந்து இன்னமும் அந்த கலரிங் வந்து எப்படி வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து விரிவாக கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சார், அந்த 4 மாவட்டத்தில் நீங்கள் டெஸ்ட் ஏதாவது வந்திருக்கான்னு சொல்லி உங்கள் பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு துறை இயக்குநருக்கு ஃபோன் மூலியமா கேட்டு இப்போ சொன்னீங்கன்னா அதுவும் இன்னும் ஒரு விஷயமா இருக்கும் சார்.
நான் ஃபோன் அங்கே இருக்குது, ஒரு நிமிஷம்.
சார், இப்போ இந்த ஃபோன் எடுத்துட்டு வாங்க.
தம்பி அங்கே ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க கூப்பிடுங்க.
ஆமா, ஃபோன் பண்ணி நல்லா தானே. சரி, நெக்ஸ்ட்
தம்பி அவங்க ஒரு இவங்க இருப்பாங்க, மேடம் இருப்பாங்க.
சார். இன்னொன்று, அது ஃபோன் வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த பிலால் பிரியாணி, பிலால் கடையில் நடந்த விஷயத்துல வந்து இந்த மாணவிகள் இல்லையா, இது வந்து உணவு பாதுகாப்புத்துறை கை கட்டி நின்றுச்சுன்றது ஒரு பொதுவான விஷயம்.
வேண்டாம், இதுலோட வச்சுக்கலாமே. ஆ
ரொம்ப ஒரு உங்க துறையை அசிங்கம் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்காக எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இருக்கிறத நீங்க வெளிப்படையா பேசுனீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஒரு ஆறுதலா இருக்கும்.
சொல்லு, சொல்லு.
இப்போ 3 மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா ராயப்பேட்டையில் அட்மிட்ல இருக்காங்க.
ஓகே, ஒரே ஒரு நிமிஷம் தம்பி, அந்த அம்மாவை கூப்பிடுங்களேன். கூப்பிட்டாங்களா? போட்டாங்களா? ராஜு, அந்த ஃபோன் கொடுங்க. அந்த இது இருக்குல்ல, அந்த கலரிங் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துட்டு வாங்களேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு.
சார், இப்போ இந்த இயற்கை பழத்துல சுவையூட்டி சேர்த்து சாப்பிட்றதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைலாம் வரும் சார் சாப்பிட்றவங்களுக்கு?
ஆ ஆ
இந்த மாதிரியான பழத்துல சுவையூட்டி சேர்த்து சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும்?
ம் நான் பல வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் இந்த சுவையூட்டிகளை கொடுக்குறதோ இல்லை நிறமூட்டிகளை கொடுக்கும் பொழுதோ பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே வாய்ப்புண்கள் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு ஒவ்வாமைன்னு சொல்லுவோம், உடனே ரியாக்ஷன்ஸ் வரும், உடல் பூரா அரிப்பு வரும். சில பேர்த்துக்கு வந்து ஆஸ்மா இருந்ததுன்னா ஆஸ்மாவை சில டைம் ட்ரிகர் பண்ணிவிடும். ஸோ வீட்டுக்கு போகும்பொழுது வயிறு எரிச்சல், வயிற்று வலி வர ஆரம்பிக்கும், டயரியா போகும், வாமிட்டிங் போகும். இதெல்லாம் இமீடியட் எஃபெக்டாகவே இருக்கும். உடனடியாக பார்த்தோன்னா உடனே அது பக்கத்தில் இருக்க டாக்டர்ஸ்டையோ போய் பார்த்துடணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த கெமிக்கல் வந்து நம்ம உடலை விட்டு வெளியே போகாது, அதோட ஆக்ஷன் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மிக ஜாக்கிரதையாக இருங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். திரும்ப திரும்ப சொல்கிறத வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு சந்தேகப்பட்டால் அந்த டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். எல்லா பழத்தையும் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் எதுவுமே சொல்ல கிடையாது. இந்த பழங்கள் கலப்படம் கலந்த பழங்களோ இல்லை இந்த கெமிக்கல் கலந்த பழங்களோ சாப்பிட்டா என்ன நடக்கும் உடல்ல, அதை வந்து நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஓகே, இப்போ உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே
எல்லாமே டெமோ தான்.
என்னென்ன
அவர் வந்தது
யாருக்கு புண்ணு வந்துச்சு வாயில?
அவருக்கு தான்.
உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே இந்த கலரை வந்து ரெண்டு பழத்தில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. நான் எது எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். ஒரிஜினல் கலர்னா என்ன, ஃப்ரூட்டோட கலர், இந்த கலர் மிக்ஸ் பண்ணுனாங்கன்னா எப்படி இருக்குன்றதை பாருங்க.
சார் சின்னதுல போடுங்க சார்.
சின்ன பீஸில் போடுங்க சார்.
அப்படியே கையில எடுத்து வச்சு இந்த நிறமூட்டியில என்னென்ன மிக்சிங்ல இருக்குது?
இருப்பா இருப்பா இருப்பா. ஆடியோ வராதுப்பா, கொஞ்சம் இருப்பா.
இதுதான் அந்த நிறமூட்டிங்க.
சார் அப்படியே ஸ்டெடியாக
இது வந்து ஒரு டைப்பு தான். எந்த டைப்ல அவங்க பண்றாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பல பேர் அவங்க கைக்கு வந்த கலர்களை யூஸ் பண்ணி கைக்கு வந்த சக்கரை பாகுகளை கலந்து தான் இந்த சுவையூட்டிகளை கொடுக்குறாங்க. புரியுதுங்களா?
இந்த
நீங்களே பாருங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி தான் கலர் போட்டிருக்கேன். இதுல உங்களால டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா?
சார் இன்னும் கொஞ்சம் சாய்ச்சி விடுங்க சார்.
இதுல நீங்க டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா?
முடியுது சார்.
இருக்கிறது கஷ்டமா இருக்கு அல்லவா? உங்க கண்ணுக்கு முன்னாடியே டிஷ்யூ ஒரே டைம்ல தான் நான் வச்சு எடுக்கிறேன்.
அப்படியே இருங்க சார். பக்கம் க்ளோஸாக வைங்க சார்.
ரெண்டு பக்கத்தில் வைங்க சார்.
நான் அதிக நேரம்லாம் ஒரு டிஷ்யூக்கு கொடுக்கல. ஒரிஜினல் பழத்துலையும் இந்த கலர்லையும் நான் உங்களுக்கு காமிச்சேன். இதுதான் நான் நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
வைங்க சார், ஒரு 2 செகண்ட் வைங்க.
இருங்க, புதுசாகவே உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். திரும்பவும் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த கலருக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு மட்டும் பாருங்க,
ஆமாம் சார், அது கொஞ்சம் லைட்டான கலர் இருக்குது, கொஞ்சம் டார்க்கான கலர்.
அவ்வளோதான். ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுங்களா? இந்த ரெண்டு டிஷ்யூ இங்கே பாருங்க.
பக்கத்தில் வைங்க சார்.
இதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். மக்கள் இவ்வளோ நேரம் வச்சுன்னா ஒரு சின்ன டெஸ்ட் இதுதான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னம்னா கண்டிப்பாக தெரியும். இயற்கை வண்ணத்தில் கலர் வரலைங்க. இன்னும் கூட நம்ம இன்னும் கூட டைம் எடுத்து கூட பண்ணலாம். இந்த டிஷ்யூ பாருங்க, எதுவுமே இல்லை. நான் நல்லாவே வச்சு அழுத்துறேன்.
வெயிட் சார், அப்படியே இருங்க சார், இருங்க சார்.
அப்படியே அப்படியே வைங்க சார்.
சொல்லுங்க
ஃபோக்கஸ் பண்ணிடுறேன்.
இருங்க சார்.
இயற்கையான பாருங்க, இயற்கையான பழம் இந்த இது வந்து கலர் போட்டது.
ரெண்டு பட்டு அப்படியே இருங்க சார்.
இதுதாங்க நாங்கள் காமிக்கிறோம்.
ஓகே சார், அப்படியே இருங்க சார்.
சார், ஒரு பழம் முழுசா இருக்கும்போது.
தர்பூசணி விவகாரம் குறித்து உணவு பாதுகாப்புத்துறை தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் நிறமூட்டி உள்ள தர்பூசணிகள் அதனை உட்கொள்ளும் போதே பழங்கள் வாய்ப்புண்கள் உள்ளிட்ட பல்வேறு உபாதைகளை உண்டாக்கும் என்று விளக்கமளித்திருந்தார். மேலும் நிறமூட்டி பழங்களுக்கு உண்டான வித்தியாசம் குறித்து செயல்முறை மூலம் விளக்கமளித்திருந்தார்.